தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அறம் வளர்த்த நாயகி சமேத பஞ்சநதீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. 10ஆம் திருமுறையான திருமந்திரத்தில் இருந்து 4ஆம் தந்திரத்திலிருந்து நவகுண்டம். இந்த மந்திரத்தில் திருமூலர் 3000 ஆண்டுகளுக்கு ஒரு பாடலாக ஒரு மந்திரமாக இயற்றி 3000 ஆண்டுகளுக்கு 3000 மந்திரங்கள் சொன்ன மந்திரத்தில் நவகுண்டம் என்ற தலைப்பில் கூறியிருப்பது வேள்விச்சாலை யாக குண்டங்கள் எத்தனை எவ்வாறாக செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மந்திரத்தை கேட்டு பயன்பெறவும். ஓம் திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. நவகுண்டம் மானவை நான் உரை செய்யும் நவகுண்டத்துள்ளெழும் நன் சீபம் தானும் நவகுண்டத்துள்ளெழும் நன்மைகள் எல்லாம் நவகுண்டமானவை நான் உரைப்பேனே. உரைத்திடும் குண்டத்தின் உள்ளே முக்காலும் நகைக்கெழு நாட்கோணம் நன்மைகள் ஐந்தும் பகைத்திடு முப்புறம் பாரங்கியோடே மிகைத்தெழு கண்டம் மேலறியோமே. மேலறிந்து உள்ளே வெளி செய்த அப்பொருள் காலறிந்து உள்ளே கருத்துன்ற செஞ்சுடர் பாரறிந்து கண்டம் சிறகர நின்றது நான் அறிந்து உள்ளே நாடிக்கொண்டேனே. கொண்ட இக்குண்டத்தின் உள்ளெழு சோதியாய் அண்டங்கள் ஈரேழும் ஆக்கியளிக்கலாம். பண்டையுள் வேதம் பரந்தவரம் பெலாம் இன்று சொல் நூலால் எடுத்துரைத்தேனே. எடுத்த குண்டத்திடம் 16இல் பதித்த கலைகளும் பாலித்து நிற்கும் கருத்தனல் உள்ளெழ கண்டுகொள்வார்க்கே. கொதித்தலும் அல்வினை கூடகிலாவே.
கூட முக்கூடத்தின் உள்ளெழு குண்டத்திரு ஆடிய ஐந்தும் அப்புறமாய் நிற்கும் பாடிய பன்னீர் இராசியும் அழகு எழ நாடிக்கொள்வார்கட்கு நற்சுடர்தானே. நற்சுடராகும் சிரமுக வட்டமாய் கைச்சுடராகும் கருத்துற்ற கைகளில் பைச்சுடர் மேனி பதைப்பற்று இலங்கும் நற்சுடராய் எழும் நல்லதென்றாலே. நல்லதென்றாலை நமக்குற்ற நாயகம் சொல்லதென்றாலே சுடர் முடி பாதமா மெல்ல நின்றாலே வினவையில்லாதவர் கல்லதென்றாலையும் கற்றும் விண்ணாலே. விண்ணா விளம்பிரை மேவிய குண்டத்து சொன்னாளிருந்தும் சுடர்நாகம் சிக்கெங்கும் பன்னாலு நாகம் பரந்த பரஞ்சுடர் என் ஆகத்துள்ளே இடம் கொண்டவாறே. இடம் கொண்ட பாதம் எழிற்சுடர் ஏக நடம் கொண்ட பாதங்கள் நன்னீரதற்கு சகம் கொண்ட கையிரண்டும் ஆறும் தலைப்ப முகம் கொண்ட செழும் சுடர் முக்கண்ணனார்க்கே. முக்கண்ணன் தானே முழுசுடர் ஆயவள் அக்கணன் தானே அகிலமும் உண்டனன் திக்கணன் ஆகி திகை கெட்டும் கண்டவன் எக்கணன் தானுக்கும் எந்தை பிரானே. எந்தை பிரானுக்கிருமூன்று வட்டமாய் தந்தைதான் முன்னே சண்முகம் தோன்றலால் கந்தன் சுவாமி கலந்தங்கு இருந்த நாள் இருந்த நான் மைந்தன் இவனென்று மாட்டிக்கொள்ளீரே. மாட்டிய குண்டத்தின் உள்ளெழு வேதத்துள் ஆட்டிய காலொன்றும் இரண்டும் அலர்ந்திடும் வாட்டிய கையிரண்டு ஒன்று பதைத்தெழ நாட்டும் சுரரிவர் நல்லொளிதானே. நல்லொளியாக நல்லொளியாக நடந்துலகெங்கும் கல்லொளியாக கலந்துள்ளிருந்திடும் சொல்லொளியாகத் தொடர்ந்த உயிர்க்கெல்லாம் கல்லொளி கண்ணுளு மாகி நின்றாளே. நின்ற இக்குண்டம் நிலையாறு கோலமாய் பண்டையில் வட்டம் பதைத்தெழ பதைத்தெழுமாறாரும் கொண்ட இத்தத்துவமுள்ளே கலந்தெழு விண்ணுளும் என்ன எடுக்கடுமாமே.
எடுக்கின்ற பாதங்கள் மூன்றது எழுத்தை கருத்த முகமிரண்டும் ஆறு கண்ணாக படித்து என்னொடு நாவெழு கொம்பொரு நாளும் அடுத்தெழு கண்ணான தம்மிலார்க்கே தம்மிலார்க்கே. அந்தமில்லானுக்கு அகலிடம்தானில்லை, அந்தமில்லானை அளப்பவர் தாமில்லை, அந்தமில்லானுக்கு அடுத்த சொல் தானில்லை, அந்தமில்லானை அறிந்து கொள் பத்தே. பத்திட்டு அங்கு எட்டெட்டு ஆறிட்டு நாலிட்டு மட்டிட்ட குண்டம் மலர்த்தெழு தாமரை கட்டிட்டு நின்று கலந்த மெய்யாகமும் பட்டிட்டு நின்றது பார்ப்பதிப்பாலே. பார்ப்பதிப்பாகன் பதன் பரத்தகை நாள் அஞ்சும் காற்பதி பத்து முகம் பத்து கண்களும் பூப்பதி பாதம் இரண்டும் சுடர்முடி இரண்டு சுடர்முடி 40 சோத்திரம் நல்லிரு பத்தஞ்சே நல்லிரு பத்தஞ்சே முஞ்சிட்ட கோளம் அளப்பன ஐந்தும் அஞ்சிட்ட குண்டம் மலர்ந்தங்கு இருந்தலால் பஞ்சிட்ட சோதி பரந்த பரஞ்சுடர் கொஞ்சிட்ட வன்னியை கூடுதல் முத்தியே. முத்தினச்சோதி முழுசுடராயவன் கற்றற்று நின்றார் கருத்துள்ளிருந்திடும் பற்றற நாடி பரந்தொழியோடு போய் செற்றற்று இருந்தவர் சேர்ந்திருந்தாரே. சேர்ந்த கலை எஞ்சும் சேருமிக்குண்டமும் ஆர்ந்த திசைகளும் அங்கே அமர்ந்திடும் பாய்ந்த பூதமும் பார்க்கின்ற வன்னியை காய்ந்தவர் என்றும் கலந்தவர்தாமே. மெய்கண்டமாம் விரிநீருலக் கேழையும் உய்கண்டம் செய்த ஒருவனை சேருமின் செய்கண்ட ஞானம் திருந்திய தேவர்கள் மெய்கண்டமில்லா மெய் கலந்தாரே. கலந்திருபாதம் இருகரமாகும் மலர்ந்திரு குண்ட மகாரதோர்முக்கு மலர்ந்தெழு செம்முகம் மறைக்கண் நெற்றி உணர்ந்தரு உணர்ந்திரு குஞ்சி அங்கு உத்தம நார்க்கே உத்தம சோதி உளனொரு பாலமாய் மத்திமனாகி மலர்ந்தங்கு இருந்திடும் பச்சிமதிக்கும் பரந்து குழைத்தன சத்தியமானாகத் தலைத்த கொடியே. கொடியாறு சென்று குலாவிய குண்டம் அடியிரு கோணமாயந்தமும் ஒக்கும் படியேழுலகும் பரந்த சுடலை மடியாது கண்டவர் மாதனமாமே. மாதனமாக வளர்கின்ற வன்னியை சாதனமாக சமைத்த குருவென்று போதனமாக பொருத்த உலகெலாம் பொருந்த உலகெலாம் போதனமாக பிரிந்தது பார்த்தே பார்த்திடும் எங்கும் பரந்தெழு சோதியை ஆத்தம ஆத்தம ஆத்தமதாகவே ஆய்ந்தறிவாரில்லை. காத்துடல் உள்ளே கருவியிருந்தவர் முத்துடல் கோடி உலகண்டவாறே உலகுண்டவாறே. உலகண்ட ஒன்பது குண்டமும் ஒக்க அகண்ட கண்ட உலகண்ட ஒன்பது குண்டமும் ஒக்க அகங்கண்ட யோகியுள் நாடி எழுப்பும் பகங்கண்ட குண்ட இப்பாய்க்கரு ஒப்ப சகங் கண்டு கொண்டது சாதனமாமே. சாதனை நாலு தழல் மூன்று வில்வயம் வேதனை வட்டம் விளையாறு பூநிலை போதனை போதும் நெஞ்சும் பொய்க்கைய வாரண நாதனை நாடு நவகோடி தானே. திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அரும்பலத்த நாயகி சமேத பஞ்சநதீஸ்வரர் ஐயாரப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.